வணக்கம். Sreemadam ஜோதிட நிலையம், ஜோதிட ஆராய்ச்சி மையம். சக்தியம்மா கருணையினாலும் பாலதிரிபுர சுந்தரி அனுகிரகத்தாலும் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு, சனி பகவான் தீமை செய்யும் 5 செயல்கள். ஜோதிடத்தில் 9 கிரகங்களில் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். சனி பகவானை பொறுத்தவரையில் ஒருவருடைய வாழ்க்கையில் அவர் என்ன செய்கிறார்கள் என்பதற்கு ஏற்ப அவர்களுக்கு நற்பலன்களும் தீய பலன்களும் கொடுத்து அவர்களுக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுப்பவர். வாழ்க்கையில் நாம் யாரிடமிருந்து வேண்டுமானாலும் தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் 9 கோள்களிடமிருந்து மட்டும் நாம் என்றும் தப்பிக்கவே முடியாது. அதில் முக்கியமான கிரகம் சனி. அப்படியாக சனி பகவானுக்கு ஒரு சில செயல்கள் மிகவும் பிடிக்காத விஷயங்களாக இருக்கிறது. அதை செய்தால் சனி பகவான் மிகுந்த கோபம் கொண்டு அந்த நபருக்கு தக்க தண்டனையும் பாடத்தையும் வழங்குவார் என்கிறார்கள். அந்த வகையில் சனி பகவானை கோபப்படுத்தும் வார்த்தைகள் மற்றும் செயல்கள் என்னவென்று பார்ப்போம். நேர்மையாக இருக்கும் நபரை சனி பகவான் விரும்புகிறார். ஆனால் போலியான முகங்கொண்டு நடித்து பிறரை ஏமாற்றி வாழும் நபரை சனி பகவான் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்வதில்லை. அதே சமயம் தான் ஒரு தவறு செய்துவிட்டு அந்த தவறை மறைப்பதற்கு பிறர் மீது வீண் பழி சுமத்தினாலும் சனி பகவானுக்கு பிடிப்பதில்லை. அடுத்ததாக சனி பகவானுக்கு பிறரை கேலி செய்வதும் அவமானம் செய்வதும் பிடிப்பதில்லை. பிறருடைய மனநிலை அறியாமல் உண்மை தெரியாமல் ஒருவரை காயப்படுத்தினால் அவருடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடும். அடுத்ததாக ஒருவர் தனக்கு சாதகமாக செயல்படவில்லை என்று அவர்களை துன்புறுத்துவதும் அவர்கள் மீது பின் பழி சுமத்துவதும் அவர்களை சபிப்பதும் சனி பகவானுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடும். அடுத்ததாக சனி பகவானுக்கு ஒருபொழுதும் பிறரை மதிக்காத குணம் பிடிப்பதில்லை. ஒருவருடைய உதவியால் நாம் ஒரு வளர்ச்சி அடைகின்றோம் அல்லது அவரால் நமக்கு ஒரு நன்மை நடக்கின்றது என்றால் அவர்களுக்கு நாம் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். மாறாக அவர்களை தூக்கி எறிந்து சொல்வது சனி பகவானுக்கு பிடிக்காத ஒன்றாக இருக்கும். அடுத்ததாக சனி பகவான் எப்பொழுதும் ஒருவர் ஆணவத்தோடு செயல்பட்டு பிறரை அவமதிப்பதில் பிடிப்பதில்லை. தன்னுடைய அதிகாரத்தாலும் பணத்தாலும் ஒருவரை துன்புறுத்துகிறார்கள் என்றால் சனி பகவான் அவர்களுக்கு தக்க பாடத்தை வழங்குவார். சனி பகவானை மகிழ்ச்சிப்படுத்தும் செயல்கள். ஒரு மனிதனுக்கு அவன் வாழும் காலகட்டங்களில் சனி மகாதசை 19 வருடம் நடக்கும். இந்த காலகட்டத்தில் அவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தீய செயல்கள் சொற்கள் பயன்படுத்தினால் அவர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். அதிலும் குறிப்பாக ஜென்ம ராசி 4, 7, 10 ஆகிய இடங்களில் சனி பகவான் நிற்கும் பொழுது அவர்கள் இன்னும் சவால்களை சந்திக்கக்கூடும். சனி பகவான் எப்பொழுதுமே ஒருவருடைய கடந்த கால வாழ்க்கையை ஆராய்ந்துதான் அவர்களுக்கு தண்டனையும் வெற்றியும் வழங்குகிறார். அப்படியாக சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நாம் நம்மை காத்துக்கொள்ள சில விஷயங்களை பின்பற்றினால் தப்பிக்கலாம் என்கிறார்கள். அதில் இன்பம் துன்பம் எதுவாக இருப்பினும் சமநிலையோடு இருப்பது அல்லது பொருள்கள் மீது அதிக ஆசை கொள்ளாமல் இருப்பது, ஆணவத்தோடு செயல்படாமல் இருப்பது சனி பகவானை மகிழ்விக்கும் செயலாகும். இத்தோடு சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவது, கருப்பு துணி, கடலை ஆகியவற்றை தானம் செய்வது, சனி பகவானுடைய மந்திரங்களை ஜெபிப்பது, ஹனுமான் வழிபாடு செய்வது போன்றது சிறந்த பரிகாரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.